நடிகை trisha nayanthara-வை பத்தி தான் தாக்கி இந்த மாதிரியான கோபமான பதிவு வெளியிட்டிருக்காங்களோ அப்படின்னு பலருமே சமீபத்து இன்ஸ்டாகிராம் பதிவு பத்தின பேச்சு தான் பேசிட்டு இருக்காங்க. nayanthara அவர்கள் பத்தி தான் பேசியிருக்காங்க அப்படின்னு எதுக்காக எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் trisha அவர்கள் குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு அப்புறமா ஏகப்பட்ட விமர்சனங்களை சந்திச்சுட்டு இருக்காங்க. ஒப்புக்கு சப்பா இந்த திரைப்படத்துல trisha-வை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பலருமே கிண்டல் செஞ்சுட்டு இருக்காங்க. அண்ட் இந்த நிலையில trisha அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டாக்ஸிக் ஆளுங்களா அவங்களுக்குலாம் எப்படிதான் தூக்கம் வருது? சோசியல் மீடியால இருந்துட்டு அறிவு கட்டத்தனமா மத்தவங்களை பத்தி பதிவுகளை போடுறது உங்க வேலையா? உங்களுக்காகவும் உங்களோட வாழ்பவர்களுக்காகவும் நான் ரொம்பவுமே வருந்துகிறேன், இது ரொம்பவுமே கோழத்தனம், காட் பிளஸ் you அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. அண்ட் ஒரு பக்கம் nayanthara-வுடைய ரசிகர்கள் குட் பேட் அக்லியில trisha-வுடைய நடிப்பு மோசம் அப்படின்னு விமர்சிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் trisha அவர்கள் அவங்களுடைய பிஆர் மூலமா டெஸ்ட் திரைப்படத்துல nayanthara-வுடைய நடிப்பு நல்லா இல்லை அப்படின்னு இவங்க தான் சோசியல் மீடியால பிஆர் மூலமா செய்ய வச்சாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்களும் ஒரு பக்கம் இருக்கு. ஒருவேளை இதனாலதான் கோபத்தோட சொல்லியிருக்காங்களோ அப்படின்னு பலருமே பேசிட்டு இருக்காங்க. டாக்ஸிக் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறதுனால டாக்ஸிக் அப்படின்னு nayanthara இப்போ ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க, அதனால trisha இவங்களை பத்தி தான் பேசுறாங்களோ அப்படின்னும் சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் சில நாட்களாவே trisha அவர்கள் மேல பலவிதமான சர்ச்சைகளும் கிசுகிசுக்களும் வந்துட்டு தான் இருக்கு. முக்கியமா சொல்ல போகணும் அப்படின்னா விஜய் அவர்களுடைய சேர்த்து இன்னொரு ஒரு உறவு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் வெளிவந்துட்டு தான் இருக்கு. பட் இப்போ அவங்களுடைய கோபமான பதிவு பலவிதமான கேள்விகளுக்கு முற்றுப்புள்ளி தர வகையில இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.